டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் வகையில் கம்மெத்த முன்னெடுக்கும் நிவாரண மீட்பு பணிகளுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் ஆஸ்திரேலியாவை தளமாக கொண்டு Minderoo அறக்கட்டளை 1 மில்லியன் அவுஸ்திரேலிய டாலரை வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளது. நம்பகத்தன்மையுடைய உள்ளூர் பங்காளர்களுடன் இணைந்து பாதிக்கப்பட்ட சமூகங்களின் கண்ணியம் உறுதிப்பாட்டுடன் மீண்டு வருவதற்கு வழிநடத்துபவர்களை நோக்கமாக கொண்டு இந்த நிதி உதவி வழங்கப்படுவதாக ஆஸ்திரேலியா Minderoo அறக்கட்டளையின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஜான் ஹெர்ட்மன் தெரிவிக்கின்றார். சக்தி சிரச நிவாரண யாத்திரை மற்றும் நாடளாவிய தன்னார்வ வலையமைப்புடன் இணைந்து செயற்பட்டு வருகின்ற கம்மெத்த ஏற்கனவே உயிர்காக்கும் உதவிகளை வழங்கியுள்ளதுடன் தற்போது ஆரம்பகட்ட மீள்கட்டமைப்பு முயற்சிகளுக்கு பங்களிப்பு செய்து வருகிறது. கம்மெத்த தலைவர் ஷிவான் டெனிகல் கேபிட்டல் மகாராஜா குழுமம் சார்பில் Minderoo அறக்கட்டளை நிர்வாகிகளான அன்ட்ரூ மற்றும் நிக்கோலா ஃபாரஸ்டுக்கு நன்றி தெரிவித்துள்ளதுடன் இந்த கூட்டாண்மை ஊடாக இலங்கையை மீள கட்டி எழுப்புவதற்கு தொடர்ச்சியாக இணைந்து பயணிக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தற்போதைய காலப்பகுதியில் உலகளாவிய ரீதியில் நிலவும் அடிமைத்தனங்களுக்கு எதிராக Minderoo அறக்கட்டளை நிர்வாகிகளான ஆண்ட்ரூ மற்றும் நிக்கோலா ஃபாரஸ்ட் செயற்பட்டு வருவதுடன் பாலி செயற்திட்டத்தினூடாக சில நாடுகளில் கடத்தி வைக்கப்பட்டிருந்த நூற்றுக்கணக்கான இலங்கையர்கள் விடுதலை பெறுவதற்கும் அவர்களது செயற்பாடுகள் உதவியாக இருந்தன. சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் உள்நாட்டு தலைமைத்துவத்துடன் கம்மெத்தவின் டிட்வா புயல் நிவாரணம் மற்றும் மீள கட்டி எழுப்பும் பணிகள் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்துள்ளன.